இந்த பாட்டை வச்சு ஓட்டிட்டாங்க ஒரு பத்து பதினஞ்சு நாள் அது கைது இது கைது பாட பாடக்கூட பாடல பாடல விடு வேற பாட்டு பாடுவோம் கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணா நிதி பாடல் கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி சதிகாரன் கருணாநிதி கொடுஞ்சனிகாரன் கருணாநிதி பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு புதைத்திட்ட கருணாநிதி அண்ணாவின் புகழுக்கு கலங்கத்தை விளைத்திட்ட கருணாகம் கருணாநிதி சதிகாரன் கருணா அநீதி கொடும் சனிகாரன் கருணா அநீதி எப்படி இந்த பாட்டு என்னையிலிருந்து உலக புகழ் பெறும் பல பேருடைய அழைப்பு வழியா இருக்கும் என் மேல ஒரு வழக்கப்படும் ஓடு வா என் செல்போன் எடுத்து பாரு உங்களை குளத்தவங்க அம்மா பேசுனதா இருக்கும் எடுத்தோன்னா பாரு அதான் சேட்ட மயிர் தானே எதுக்கு படிச்சா எதுக்கு வந்தா அந்த வேலை இப்போ இந்த அதிகாரம் மேலிடம் சொல்லிருச்சு எதிரா அவங்க மேலிடம் பல மேலிடம் கீழே இடமா இருக்கிறாப்ப போய் பீச்சில் போய் பாரு மேலிடம் கீழிடம் வரலாற்றின் கால சக்கரங்கள் சுரண்டு கொண்டுதான் இருக்கிறதுங்கிறார் எங்க தலைவர் இன்னைக்கு மேலே இருக்கா நான் வீதியில் இருக்கேன் ஒரு நாள் நீ வீதியில் நிப்ப நான் மேல நின்னு நீ கத்திக்கிட்டு இருப்ப நான் அங்க இருப்பேன் ஐயோ அப்படி பேசிட்டார் ஐயோ அவர் எவ்வளவு பெரிய புனிதர் அவர் எப்படி கட்டிய மனைவி தவிர வேறொரு நிழலை தொட்டறிய மாட்டார் தமிழ்நாட்டு பாட நூல இருக்கு சண்டாளன் சண்டாளன்னா யாரு நம்ம தாத்தா நாமக்கல் கவிஞர் தாயை நிந்தித்தவன் தந்தையை வெறுத்தவன் இதெல்லாம் சொல்றாரு அது ஒரு இழி சொல் சரி வேணாம் விட்டுருவோம் சண்டாளன்னு பாடாதீங்க கொடுஞ்சனியன்னு பாடுங்க பாடிட்டு போங்க வேற ஏதாவது வரி வேணும் கேளுங்க எழுதி அனுப்புறேன் நாட்டுக்கு இதெல்லாம் பிரச்சனைங்க இவங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை இந்த நாடு அனுபவிக்கிற பெரிய மீனவர் படுகொலை காரணமே இவங்க தாங்க கச்சத்தீவை எடுத்து கொடுத்துட்டு கொடுத்தவன் காங்கிரஸுங்க கொடுக்கும்போது கூட நின்று வேடிக்கை பார்த்தது திமுகங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு ஓட்டை வாங்கிட்டு மஞ்சள் குளிச்சுட்டு இருக்கோம் நானூறு டிஎம்சி வந்துகிட்டு இருந்ததுங்க கர்நாடகாலேருந்து நமக்கு தண்ணீர் நானூறு டிஎம்சி அது பத்தாவது வழக்கு போட்ட பெருந்தகையா இயக்கிற நீதிபதி அம்மையார் இந்திரா காந்தி பிரதமர் அப்ப முன்னூத்தி பயன்படுத்தி ஆட்சியை களைச்சி விடுகிற ஒரு முறை இருந்தது அதுல களைச்சி விட்டுருவாங்கன்னு தான் கச்சத்தீவு கொடுக்க காத்துக்கிட்டு இருந்தார் பொறுமையா இருந்தது ஆண்டுதோறும் பல லட்சக்கணக்கான தொண்டனை கூட்டி மாநாடு போடுற நீங்கள் ஏன் கச்சத்தீவு கூடாதுன்னு ஒரு கூட்டம் போடல ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்யுது அன்னைக்கு இந்திய நாடாளுமன்றத்துக்குள் பேசுன ஒரே மாட தமிழன் மரத்தமிழ் வீரன் எங்க தாத்தா மூக்கையத்தவர் மட்டும்தான் ஒருத்தனும் பேசு உங்க தந்தை இந்திய நிலப்பரப்பில் ஒரு பகுதி எடுத்து சீனாவுக்கு கொடுத்து வரலாற்று பெறும் துரோகம் செய்தார் அதை போலவே நீங்கள் என்னுடைய தொகுதியான ராமநாதபுரத்துக்கு சொந்தமான கச்சத்தீவை எடுத்துக் கொடுத்து தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய வரலாற்று துரோகத்தை செய்கிறீர்கள் இந்திரா காந்தி என்று பேசிய பெருமகன் நம்முடைய தாத்தா அவர்கள் தான் என்ன பிரச்சனை ஒரு டிஎம்சிக்கு நம்ம முட்டிக்கால் போட வேண்டியது பெரும் வெள்ளம் பேஞ்சு பெருக்கெடுத்து ஓடுநாளை ஒளியே நமக்கு தண்ணி தர தயாரி நிதி ஆயக்க நிதி தரல போகல கோபம் போகல அந்த அந்த வீரத்தை அந்த கோப உணர்வை அந்த ஆத்திரத்தை நாங்கள் மதிக்கிறோம் நிதி தரவில்லை என்று கோபப்பட்டு நீங்கள் நிதி ஆயுக்க கூட்டத்துக்கு போக தவிர்த்த பெருந்தகையே ஒரு சொட்டு நீர் தர முடியாது என்று சொல்லும் போது உன்னோட கூட்டுமில்லை உனக்கு ஒரு சீட்டுமில்லை என்று கோவித்துக்கொண்டு இந்திய கூட்டணியிலிருந்து வெளியே வராதே இதுக்கு பதில் உண்டா யார் சொல்லுவா உறவுக்கு கை கொடுப்ப உரிமைக்கு குரல் கொடுப்பீங்க வரல வெள்ளன்னு போயிடுவான் குளத்தோட கோவைச்சுட்டு குளிக்காம போனா நாத்தான் வச்சுக்க நீ வீரன்தான் அங்க போய் ஏ என்னுடைய வழி எல்லாத்தையும் மொத்தமா எடுத்து வச்சுக்கிட்டு சேட்டை பண்ணியிருக்கேன் நீ குடுன்னு கேட்கணும்ல நிதிஷ்குமாருக்கும் சந்திரபாபு நாயுடுக்கு ஏன் கொடுத்த அவங்க கூட்டணி தேவையில் தான் ஆட்சியை காப்பாற்றணும் அதுக்கு நீ லஞ்சம் கொடுக்குற அப்படின்னு பேசி கரிச்சு தந்த உரிமையை பெறாம நான் போகலை ஏன் போகல பேசுறதுக்கு ஒன்றும் தெரியாது அங்கே போய் நான் என்ன பேசுறது வேணாம் எங்கள் ஐயா டிஆர் பாலனுப்பு எங்கள் அண்ணன் ஆராஜா அனுப்பு எங்கள் அண்ணி தமிழச்சி அனுப்பு இல்லை அருமை அம்மையார் கனிமொழி அனுப்புங்க நீங்க ஏன் போறீங்க சரி போகும்போது இந்த பாட்டை பாடிட்டு உச்சாம இப்பவே கிட்ட ஆயிடுச்சுடா அன்னைக்கு இப்படித்தான் என் மையம் பெரியவன் கோயில் பிறந்த நாளைக்கு கோயிலுக்கு போனேன் சிவன் கோயிலுக்கு கும்பிட்டு முருகன் கோயிலுக்கு போயிடலாம் குறுக்கள் கூடிட்டு ஐயா அந்த பாட்டை ஒரு தடவை பாடிட்டு பாடுறதா போயிடுறதா கள்ளத்தனம் செய்யும் கருணாநிதி சதிகாரன் கருணாநிதி சனிகாரன் கருணாநிதி பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு புதைத்திட்ட காரணம் கருணாநிதி அண்ணாவின் புகழுக்கு கலங்கத்தை விளைத்திட்ட கருணாகம் கருணாநிதி சண்டாலம் கருணாநிதி கொடும் சதிகாரன் கருணாநிதி இந்த சதியெல்லாம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க